ஒன்டபல் ராமநாதன் அச்சோன்னா யூ ஹாவ் டுவெல் மினிட்ஸ் ஓகே சார் இந்த மாதம் கார்த்திகை மாதம் என்பது மாவீரர்களுடைய குருதியால் நினைந்த மண்ணை மண் அந்த மண்ணை எங்களுடைய மலை தன்னால் முழு முடிந்த வரைக்கும் கழுவுகின்ற மாதம் இப்போது யாழ்ப்பாணத்திலே மழை படுமோசமாக பெய்து கொண்டிருக்கிறது எங்களுடைய தெய்வங்களுடைய வித்துடல்கள் அங்கே இப்போது குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைய தினம் தமிழினத்திற்காக தன்னுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள் என்ற உசாய் மணியினுடைய கவிதையோடு இந்த ஸ்பீச்சை ஆரம்பிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் எனக்கு மிகவும் கவலையான விடயம் நான் ஒரு தமிழனாக இருந்து கொண்டும் சிங்கள மக்களால் அதிகமாக இன்று வரை நேசிக்கப்படுகின்ற ஒரு தமிழனாக இந்த பா பாராளுமன்றத்தில் என்று நான் பெருமைப்படுகிறேன் என்றால் நான் மனதில் பட்டவத்தை பட்டவற்றை நேரடியாக கதை இன்றைய தினம் எங்களுடைய முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர் கல்லர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் உங்களுக்கு தெரியும் யாரென்று இன்றைய தினம் வந்து சொல்லியிருக்கிறார் தேசிய தலைவரும் நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்கேன் என்றால் இவர்கள் சொல்லிக்கொண்டு கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக்கொண்டு வந்தவர்கள் தான் இந்த நாயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை உண்மையென்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் கொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில வருமே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாம் அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்லேகள்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லு மாதிரி தான் கவலையா இருக்கு நீங்கள் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கு வெக்கமா இல்லையா அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்குமானதுல பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுடப்போகுது ராமநாதன் நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை இல்லை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாராரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது வெக்கமாக இருக்கிறது எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற வளர்ந்த குழந்தையா இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதை கூடும் என்றொரு நாள் என்றோ ஒரு நாள் நான் சகல இனத்தை பற்றியும் கதைப்பேன் இன்றும் என்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடு வியாபாரி என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாழ்ப்பாடம் பெறுவீர்கள் இதில் இருக்கிற ரெண்டு பேர் ஓடிந்தம் தீவிர கடல் அமைச்சர் எழும்பி ஓடுறார் விமல் ராத் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்கள் ஒரு ஒரு ஆயுதம் ஏஞ்சி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீர என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழர் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழ் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் வருது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் குழம்புல இருக்கிற என்ன சேசல் குப்பையை கொண்டு அந்த புக்களை புத்தள மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்திலிருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்ல இல்லாம புத்தகத்தில் போட வேண்டாம்னு கூட அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் இன்றோ ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்களத்திலேயே நான் அவசரப்பட வேண்டாம் அதைவிட விட இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணல் ஒருத்தரை யாராவது இருக்கிறீங்களா அகேப்பம் எங்க உங்களுடைய அருள் ஏமச்சந்திர அடை எங்களுடைய இனம் பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்த நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி அடின்னு அடி கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பஸுக்கு போடா பண்ணிக்கில்லை டிஸ்ட்ரிக்ட் கோட்டா என்ற நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் பெரிட் என்ற இல்லாமல் கொண்டு டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் அருள் நாள் எங்களுடைய கைத்துரைமார் குண்ணப்படுத்தோட கூட சண்டை பிடிச்சேன் நான் இந்த வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயிலை கட்டினது முழு தவறை என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாத போட கைத்துரைமாரு என்று நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதன்று ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லே கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாக இருக்கு நீங்களா சோறாட சாப்பிட்றீங்க வலக்கையாலே சாப்பிட்றீங்க கேட்குறேன் தயவு செய்து இடக்கையால் சாப்பிடுங்கிற இருந்து வெக்கமாக இருக்கு சரி பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் இந்த ஈஸ்டர் அட்டாக் ஈஸ்டர் அட்டாக் அந்நியாயமான முஸ்லீம் சமூகம் அந்த சமூகம் என்ன செஞ்சது ஒரு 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 கலாச்சாரம் இருக்கிறது அவங்களுக்கு வரலாறு காலம் முஸ்லீமை என்ன போட்டு அடி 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 அண்டு எங்களுக்கு இல்லை முஸ்லீம் ஆயுதத்தை எங்களுக்கு அடியாண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு கடைசியா ஒரே இனம் பேசுற நாங்கள் அடிபடுறோம் ஆனா நீங்க என்ன செய்ய சத்தமே இல்லாம கிண்ணியா எங்க கிண்ணியாவை எடுக்கிறீங்க அதுக்கு பிறகு பார்த்தா திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறீங்க சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன் இல்ல தெரியாம கேட்கற இந்த நடுவில் ஒரு பிள்ளையாரசியில வச்சா சும்மா இருப்பீங்களா நான் இதை அடே நீங்க என்ன அடிச்சு கொள்ளுவீங்களா இரண்டா உங்களோட மனசுல இருக்கிற வரி நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால ஒரு புத்தரசில எடுத்து போட்டு நான் ஒரு பிள்ளையாரசில வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட ஏனென்றால் திரும்ப திரும்ப அடிக்கிறீர்கள் நாங்களும் பார்க்கிறோம் ஆனால் நாங்கள் ஒன்று மட்டும் சொல்றேன் கடைசி தமிழன் பால் குடிச்சா கடைசி தமிழ்நாட்டிற்கு வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பக்கத்து வீட்டுக்கு ஆளுக்கு பக்கத்து வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்கு உங்களை எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கான அடிபடுவேன் என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹரி ஜங்காப்பி சிங்களையும் போட்ட கதாக மற்ற வினாடி பாத்தீங்கன்னா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா மம்பாய் வக்கில மம்மி பாட்டாங்க පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන කටවාන නිවානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රික කියල කියපු මිනිස් ඕගොල් ඔගොල්ල කිව්වේ සැබලිය රන්න විරුන්ට සැබිය ගල්ලොන්ව ැනිිවෙරන්නේ මරුණේ ඒ මනිස්ස ඕකගල්ොන් වෙෙනනිවෙරන මරුණේ අතරම මේ ජාතිවාද කතා කරන්නනි ම හබේ අද චන්දය කල බලප ැප දක්ුණ. మా ం్ాం త . මලම්බිලට සිංලතාතක කිය දෙන්න ඕනේ සිංහල අතර මේ කරන්් ඕන. අතර මේ කරන්්ඩෝන් මේ මේ පුකල අන්ට අපිගෙන කියර දෙවා තේරන්නෑ. අපි මේවල රන්ඩුව ඩනම අිලතිී. අපික පපයතිීන හැක්කුම. අදායිකදවස මංගේල සපානතය කතා කාම්ර අඩුවා සපානයකතුම දන්නවා න්නේේ ඒත් දුකාල.

ී ද ොට න්න කියලා. අපි වද පිම තින කියලා. අපි අදව නක මර ගැතින මං ුව ්‍රා කර මරන් ්‍රාගරන් බ ො රුව නෑ මරවා කියලා තාගන්න න. ත පරක් ම මිනි මරට ැපතින මරට හැයි දේ න කර ස්වා කලන ැ න්ද ම ො ච ද ද. වට පස්ස පලි ට ොච్ හ . පොලිසිේයට ගැව්වා කවරු ඇරි. එතකොට ඒයාත අද උදේ කිසිදයක් බලානෑ හබයි ජැලෝලයින්න නැවතවක කො පොලිස් ැ ම ම ත්‍රහුස නේදා තින්නේ. ප්‍රවස නේදා තිදින්නේ නිකදා රින්නේ ත් ලජ්ජ රද්ද මේ බලන්ටකෝ? ొచ్ ిం සක් పత త ర రు ඒ පැ . කවද මේ රණවර ඕක්කමටිගේ කුට අප ඒම කිවනේ මෙත්මතමත්කිවර මත්කිවු අපි කියන්නේ ගොඩක් පිරිස ඒරක්ෂාව තම උතුර කරන්න කියලා. ඒක නවතන්න කියලා අපබයි ඇමතිර තම දැම් කලින් ගෙනාවේ තුමාලා මේ වාහනයෙන් කුටු දැන්ගන්න හෝලාගේ ලොක්කගක්වුසිේ අමතිර හ ලජවෙන් ගෝනේ ඔොලො අ අපේ විශවාස කර ඒ විවාස තාම තියනවා අපබයි ේවිදයට ගියෝත් මකිතනේ. පොඩිල බලේ පහලම චන්දය තියන්ටේ මංගේදන විවාතකර ම න්ප කියලා අනොට ඉතල බලන්නකු මං ගෝලට මේ වයිර කතාකරාගගේ අපේ නිව න මස ම මම තාකන මනිසුගේ පොප්ේ තිනව යිර ඔොල්ලම කටයෙලකිෙනවා මචන් පෝක් කතා කරන නවත් බන්ිට දදිනවා කියලා තයිකන ැවල වවා මච ෝම කතර ට ඩි අපේ ිනිසු කිය ැ ර හ ම ඇත ර පච්ල ැම. හැබයි තව තමල මිනිිය කවිල්ල මේ මකොට කතා කරන්න ම මේ ඇතරම පපුන් හිතෙන් රිදවලම මේ කතා කරන්නේ තැකිස. ஸ்விசர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் சோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் சோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மார்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி